Hi friends, இன்றைக்கி பர்மாஸ் கிச்சனில் நம்ம பிளாக் ரைஸ் ஆர் கவுனி ரைஸ் மொபைட்டோன்ற ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா it's Burmese dish. Okay, இதுதான் வந்து பிளாக் கவுனி ரைஸ். இதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோலேயே அந்த பெனிஃபிட்ஸையும் சேர்த்து பார்ப்போம். இது வந்து ஒயிட் கவுனி ரைஸ். இப்போ இந்த ரெண்டு ரைஸையும் நம்ம நல்லா வந்து டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இருக்க நெல் கல் இதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா புடச்சி எடுத்துக்கணும். இப்போ புடச்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து எப்படியோ ஒரு மேக்ஸிமம் ஒரு 6 ஹவர்ஸ் ஆவது ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து இப்போ நமக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ, இப்போ நான் 2 to 3 cups எடுத்திருக்கேன். ஈச் ரெண்டு ரெண்டு ரைஸ்லேயுமே தனித்தனியாக எடுத்து வச்சு இதை நல்லா நம்ம அதில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இதோடைய பெனிஃபிட்ஸு இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே இந்த ரைஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கணும் லைட்டாக பார்த்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு சுத்தமான ஒயிட் கிளாத்தில், சுத்தமான கிளாத், ஒயிட் கிளாத்துன்ட்டு இல்லை, சுத்தமான கிளாத்தில் நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா இந்த அரிசி நம்ம சாப்பிடும்போது, அதுவும் எக்ஸ்பெஷலி this black கவுனியில் பார்த்திங்கன்னா இதயத்திற்கு நன்மை தரும் கருப்பு கவுனி. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள பார்த்திங்கன்னா இரத்த குழாயில் உள்ள கொழுப்புகளெல்லாம் கரைக்க உதவுது. தென் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அடிக்கடி இந்த பிளாக் கவுனியை யூஸ் பண்ணோம்னா இரத்த குழாயில், சிறு இரத்த குழாயில் அடைப்பட்டு இருக்கிற கொழுப்பு சத்தெல்லாம் இது கரைக்குது. இதில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. பிரெயின் க்ரோத்தை நிறையா இம்ப்ரூவ் பண்ணுது. அப்புறம் பிரெயினோட வீக்கத்தையும் குறைக்கிது. அப்புறம் ஃபைபர் வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கு இந்த ரைஸில், especially that black rice. Okay, இது 2 வெரைட்டி இருக்குது. இந்த ஒயிட் ரைஸில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டெல்லி அரிசியை கூட கொடுத்து கலப்படம் பண்ணிடுவாங்க. பட் பிளாக்ல பண்ண முடியாது. ஸோ பிளாக்ல பார்த்திங்கன்னா ஃபைபர் நிறையா இருக்கிறதுனால ஒரு 1/4 கப் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே அதில் 3 மடங்கு நார்ச்சத்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த பிளாக் கருப்பில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த தண்ணியோட கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஊற வச்ச தண்ணி அதெல்லாம் செடிக்கு ஊற்றுனா செடிக்கெல்லாம் இன்னும் நல்லா எனர்ஜி கிடைக்கும். ஸோ நான் செடிக்கு ஊற்றலை, இன்னைக்கு கீழே ஊற்றிட்டேன். பட் நீங்கள் இந்த யூஸ் பண்ணிங்கன்னா செடிக்கெலாம் ஊற்றுங்க, ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். இந்த அரிசி அடிக்கடி எடுத்துக்கோங்க. இதில் நிறையா டிஷ்ஷஸ் செய்யலாம். நம்ம சேனல்லையே இந்த பிளாக் கவுனிலேயே நிறையா டிஷ்ஷஸ், இதிலே பொங்கல், கஞ்சி, கொழுக்கட்டை, ரைஸ், இந்த மாதிரி நிறையா வெரைட்டி செய்யலாம். நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் 2 அரிசியும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மிக்சியில் இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் ஊற வச்சு செய்கிறதுனால வீட்டிலேயே மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட்டு 3 kg 4 kgலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னோம்னா இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில், ஐ மீன் மிஷின்ஸில் கொடுத்து, வெளியே மிஷினில் கொடுத்து இது பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ நம்ம கொஞ்சோண்டு தான் பண்ணுறோம். ஸோ அதையே நான் அரைச்சி இப்போ வந்து டேரெக்டாக இன்றைக்கே நம்ம இந்த டிஷ்ஷு செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை நம்ம வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் நான் வந்து இதை ஒரு 2 டேஸ் கழித்து தான் செய்ய போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் இதை வந்து நம்ம வாழை இலையில் வச்சு இந்த டிஷ்ஷு செய்யணும். வாழை இலை இன்றைக்கி நான் வாங்கலை. இப்போ ஆல்மோஸ்ட் நைட், இது நைட்டு ஒரு 8 o'clock இந்த வேலை பார்க்குறேன். ஸோ அதனால் நான் வறுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 2 டேஸ் செய்யலாம்னு நினைப்போம், 3 டேஸ் ஆகலாம், 4 டேஸ் ஆகலாம், நம்ம எப்போ செய்வேன்னு தெரில. அதனால் நான் வறுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோம்னா இதிலே பால் கொழுக்கட்டை எல்லாம் செய்யலாம். ஸோ ரொம்ப நல்லது. அதனால இப்போ நான் வறுத்துக்கிறேன். வறுக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே செய்யணுன்னா நம்ம ஜஸ்ட்டு காய வச்சுட்டு மிஷினில் பொடி பண்ணிவிட்டு உடனே இமீடியட்டாகவும் செய்யலாம். நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன் இந்த ரைஸை. திருப்பி இப்போ ஒயிட் அரைச்சாச்சு. இப்போ நம்ம பிளாக் அரைக்கலாம். பிளாக்கும் இதே மாதிரி தான். ஸோ பிளாக்கையும் அரைச்சிட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா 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 ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஸோ நான் வறுத்துட்ட பிறகும் அகெயின் நான் என்ன பண்ணேன், நல்லா அரையலை. ஸோ அதனால் பிளாக்கு ஒயிட் ரெண்டையுமே அகெயின் நான் அரைச்சேன். ஸோ அகெயின் மிக்சியில் அரைச்சி அரைச்சி நல்லா வந்து ஃபில்டர், ஐ மீன் ஜலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா ஜலிச்சு நல்லா ஃபைன் பவுடராக ஜலிச்சுக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் லாங் நாள், ஒரு 1 மந்த் கூட நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம எப்போ எப்போ ஆசைப்படுறோமோ எடுத்து எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, ஒரு 75% நம்ம அரைச்சோம்னா இதில் வந்து உப்புமா கூட பண்ணி சாப்பிட்லாம். அந்த பிளாக்ல என்னென்ன டிஷ்ஷஸ் நம்ம செய்யலாமோ எல்லாமே செய்யலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் ஒரு பச்சரிசியில் புழுங்கரிசியில் என்னென்ன டிஷ்ஷஸ் செய்யலாமோ அது எல்லாமே இந்த கருப்புலேயும் செய்யலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எப்படியாவது இந்த பிளாக் கவுனியை நம்ம நம்ம ஹெல்த்துக்கு எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஒயிட்டு பிளாக் ரெண்டையுமே இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவு 3 கப்ஸ் இன்றைக்கி நாங்கள் எடுக்கிறோம். 3 கப்ஸ் எடுத்து ஹாட் வாட்டரில் நல்லா ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம ஒரு கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பண்ணுவோம், ஸோ அந்த பதத்தில் தான் ஜஸ்ட் கொஞ்சோண்டு சால்ட் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஹாட் வாட்டரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ தண்ணி இழுக்கும் அது வந்து நம்ம எடுத்துருக்கிற அமௌண்ட் ஆஃப் மாவை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு பிளாக் எடுத்து பிளாக்கும் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த அரிசியோட நன்மைகளை பார்க்கணுன்னா இந்த வீடியோ பத்தாது. நீங்கள் கூட கூகுள் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ரைஸ்னால். ஸோ நார்மல் ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரைஸஸ்லாம் நம்ம நாட்டில் எவ்வளவோ தயாரிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி கையில் ஒட்டக்கூடாது.
ஸோ அந்த அளவுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். ஸோ இப்படி வந்துட்டோம்னா இந்த மாவு கரெக்டாக நம்ம பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பிளாக் வந்து 2 கப்ஸ் இருக்குது. அந்த 2 கப்ஸையும் எடுத்து அது இதே மாதிரி லைட்டாக சால்ட்டு ஹாட் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே சேம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம ஒரு நாள் ரைஸை க்ளீன் பண்ணலாம், ஒரு நாள் வந்து ரைஸை காய வைக்கலாம், ஒரு நாள் மிஷின் கொண்டு போகலாம், ஒரு நாள் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கோமோ, ஃபேமிலியில் எல்லோரும் ஒன்றா சண்டேஸில் எல்லோரும் இருக்காங்களா, அன்றைக்கி உட்காந்துட்டு பொறுமையாக எல்லோரும் உட்காந்து இந்த மாதிரி செஞ்சு நல்லா சுவையாக சாப்பிட்லாம். ப்ளஸ் ஹெல்த்துக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொஞ்சம் இது பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், பட் சிம்பிள் ப்ராசஸ் தான். இன்னும் நம்ம தொடர்ந்து வீடியோ பெருசாக இருக்கேன்னு பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். பிளாக் ரைஸும் நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வாழை இலை பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி அளவு வேணுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு பேக் பண்ணுறதுக்கு, அந்த ஒரு கொழுக்கட்டை அளவுக்கு பேக் பண்ணுற அளவுக்கு வாழை இலை எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர் போட்டு வச்சுக்கலாம். அது மேலே நம்ம வந்து ஆவி காட்டி அவிக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து உடச்சிக்கோங்க. அது குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம திருவினாலும் தேங்காய் துருவி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா ஒரு பசிலில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. நமக்கு இதில் நம்ம ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணலாம், ஒயிட் சுகர் மட்டும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாழை இலையை அந்த மாதிரி ஒரு வாட்டிருங்க. வாட்டினீங்கன்னா நமக்கு அதை ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் வாழை இலையை வாட்டுறது. அதுக்கப்புறம் அந்த வாட்டின வாழை இலையை லைட்டாக என்ன பண்ணிக்கோங்க, நெய் தடவிக்கோங்க. நெய் தடவி தேவையான அளவு மாவு ஒரு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த அரிசியோட இதான் கவுனி அரிசின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழி இதுதான். ஸோ நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும் இந்த ரைஸ். கருப்பாக இருந்தாலும் சரி, ஒயிட் ரைஸாக இருந்தாலும் பயங்கர ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த ஸ்டிக்கியாக இருக்கனால தான் நம்ம இந்த மாதிரி வாழை இலையில யூஸ் பண்ணுற மாதிரி பெரியவங்க வச்சுருக்காங்க போல இருக்குது. நார்மலாக நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை, பிள்ளையார் சதுர்த்தி கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி வச்சுருந்தோம்னா எல்லாமே பவுலில் தான், அந்த பாத்திரத்திலே தான் ஒட்டிகிட்ருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த வாழை இலைன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெய் தடவி நல்லா அது மாதிரி நார்மல் நம்மளை விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டையே தான், அரிசி மட்டும் டிஃப்ரெண்ட், ப்ளஸ் இந்த வாழை இலை. இந்த வாழை இலை கூட நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ வாழை இலை எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஸ்டிக்கிக்காக தான் நினைக்கிறேன். ப்ளஸ் அந்த வாழை இலையிலையும் உள்ள பெனிஃபிட்ஸும் நமக்கு ஹெல்த்துக்கு கிடைக்கும். ஸோ மோர் பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு நம்ம ஃபேமிலியாக உட்காந்து கதை பேசிட்டு ஜாலியாக இந்த மாதிரி பண்ணலாம்.
ஸோ இதே மாதிரி நல்லா தட்டிட்டு சுகர் அண்ட் தேங்காய் நம்ம இதுலேயே நிறையா பருப்பு வச்சு பண்ணலாம். பருப்பு இந்த உள்ள ஸ்டஃபிங்கு என்னென்னமோ நமக்கு என்னெல்லாம் தோணுதோ எதை வேணாலும் வச்சு பண்ணலாம். நம்ம டேஸ்ட் பட்ஸ்க்கு எப்படிலாம் தேவைப்படுதோ. இதுலேயே நான் நாலஞ்சு நட்ஸ் எல்லாம் கூட நம்ம பொடி பண்ணி இதுலேயும் போட்டுடலாம். யம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இலையை மடித்து அந்த நம்ம எதில் நம்ம ஆவி காட்ட போகிறோமோ அந்த பவுலில் வச்சிடலாம். பேலன்ஸில் எல்லா மாவையும் இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுலில் லைட்டாக ஒரு ட்ராப் 2 ஆயில் தடவி எதில் அவிக்க போகிறோமோ அதில் எடுத்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா வச்சு நல்லா ஒரு வேக வைப்போம். ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸில் வந்து இது பாயில் ஆகிடும். பட் வந்து பிளாக்குக்கு அப்படி கிடையாது. பிளாக்குக்கு ஆல்மோஸ்ட் 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் கூட மேபி எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்க அமௌண்ட் ஆஃப் அந்த லீவ்ஸை பொறுத்து இருக்குது. ஸோ பிளாக் வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒயிட் வந்து சீக்கிரம் வெந்துடும், பட் பிளாக் லேட் ஆகும். நல்லா கவர் பண்ணிவிட்டு இந்த இது ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளாக் பார்க்கலாம். பிளாக்கும் சேம் வாழை இலையில நெய்யை தடவிக்கோங்க. நெய் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம தடவுற நெய் தான் தடவணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இது கூட தடவிக்கலாம். ஓகே, ஸோ பிளாக் வந்து இதே மாதிரி தான் சேம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் ஆர் நெய் தடவிட்டு இந்த மாதிரி பிளாக்கும் அதே மாதிரி பரப்பி உள்ளே ஸ்டஃபிங் வச்சுருங்க. ஸ்டஃபிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். பிளாக் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாக் ரைஸில் பண்ணும்போது வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா சாக்லேட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இந்த மாதிரி வாழை இலையில பரப்பி எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட் பேட்ச் வெந்துருச்சு. அதை வந்து நம்ம மெதுவாக கை பத்திரம் எல்லோரும் அந்த ஆவி அடிச்சிரும். ஸோ பார்த்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேட்சையும் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு வேக வச்சுடுவோம். ஸோ 2 பேட்ச் எங்களுக்கு ஆச்சு. அது வெந்துருச்சுன்னா நமக்கு எடுத்து எல்லாமே நல்லா சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சூடாக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டு, ஆறி இருந்தாலும் வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இது எப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட் பேட்சில் வந்து அந்த ஒயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸ்லோ மோஷனில் காமிச்சிருக்கேன் because இது அவ்வளோ யம்மியான ஒரு டிஷ்ஷு. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்துக்கும் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த இப்போ வந்து வாழை இலை கொழுக்கட்டைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வாழை இலை கொழுக்கட்டை, அதாவது மொபைட்டோ, நான் கரெக்டாக ஸ்பெல் பண்ணேன்னா என்னன்னு தெரியல, மொபைட்டோ ஆர் மொபிட்டோ. ஸோ அதை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அந்த ஸ்டிக்கியவே நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்துக்கு பெனிஃபிட்டான ஒரு ரைஸு.
நெக்ஸ்ட் இதே மாதிரி பிளாக்கும் பேட்ச் வச்சாச்சு. அடுத்த பேட்சும் வெந்துடும். அதையும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அமேசானில் ஆன்லைன்லலாம் அந்த பிளாக் கவுனி அரிசி உங்களுக்கு நமக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே போட்டிங்கன்னா வீட்டுக்கு கொரியர் வந்துடும். இந்த ரைஸ்லாம் எங்கே வாங்கணும்? நார்மல் நம்மளுடைய இங்கே சென்னையிலலாம் ஒரு நார்மல் ரைஸ் ஷாப்பில் போய் கேட்டாலாம் இது கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து அமேசானில் இது பண்ணி பாருங்கள், கிடைக்கும். இப்போ பிளாக் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிளாக் கொஞ்சம் வேகலை. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு திருப்பி நான் வேக வச்சுட்டேன். பிளாக் வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் வேகாதது இது, ஓகேவா? ஸ்டிக்கியாக வரல பாருங்கள், ஸ்டிக்கியாக வரணும். வேகலை, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சேன். இந்த ரைஸும் ஸ்டிக்கி ஆகணும். ஸ்டிக்கியாக இருக்கிறது தான் வெந்துருச்சுன்ற பதம். Okay friends, thanks for watching. Like, share, comment and subscribe my channel. Thank you. Bye bye.